பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
குமரா, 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 யாரோ ரெண்டு பேரும் வந்து இந்த ராத்திரி வேளையில படகை கடத்திட்டு போறாங்க.
அதோ
Stop the boat! Police உங்களை எச்சரிக்கிறது.
மாரி, போலீஸ் பத்தி சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
தப்பிக்க முயற்சி செய்ய வேண்டாம்.
மாரி, சீக்கிரம் சீக்கிரம் போ.
தப்பிக்க முயற்சி செய்தால் I will shoot you.
மாரி, என்ன முழிக்கிற? ஏன் நிறுத்திட்ட? மாரி, அட பாவி, மோசம் பண்ணிட்டியாடா. நீயா? ஆமா, உங்க தேச விரோத செயலுக்கு முடிவு கட்ட வேண்டிய என்னுடைய கடமை.
Arrest.
Mister Saravanan, உங்க மாங்கிட்ட சொல்லுங்க, இந்த வேட்டை இதோட நிக்காது, இன்னமும் தொடரும்னு சொல்லுங்க.
பாத்தியாமா, உன் மாமனார் செஞ்ச அசிங்கத்தை கொஞ்சம் கூட மான ரோஷ வெக்க இல்லாம ஜெயில போய் உட்கார்ந்துட்டானே. ஊர்ல நாலு பேர் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? சம்பந்தியா சம்பந்தி, ஏதோ லட்ச லட்சமா சம்பாதிக்கிறானேன்னு உன்னை அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்படி கள்ள கடத்தல நடத்துறவன் நான் கண்டனா? கஞ்சாவை கடத்துறானா, அபில கடத்துறானா? தூத்து கருவம் கருவம்.
அப்பா, நடந்தது நடந்து போச்சு. இனிமே அதை பத்தி வருத்தப்பட்டு என்னப்பா பிரயோஜனம்?
நீ சுலபமா சொல்லிட்ட, இனிமே எவனாவது என்ன மதிப்பானா? இந்த பாருமா, உன் புருஷனை நீ சாதாரணமா நினைக்காத, அவங்க அப்பனுக்கு அவன் உடம்பு. இந்த பயல்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போட்டா போதாது, ஆயுள் பூரா உண்டு.
மாமா, எங்க அப்பாவை இந்த கள்ளக்கடத்தல் கேஸ்ல இருந்து எப்படியாவது விடுதலை பண்ணணும். அதுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் தேவை. சீக்கிரம் தயார் பண்ணுங்க.
என்னங்க உங்களை தானே பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, டீ சாப்பிடுங்க, எழுதுங்க.
கொஞ்ச நேரம் கூட நீ தூங்க விட மாட்டியே.
மகனே.
யார் அது?
உங்களை யாரோ கூப்பிடுறா போல இருக்கே.
மகனே,
எங்க அப்பா செத்து பத்தையாறு மகனேன்னு கூப்பிடுறது.
இங்கே வந்து பார் மகனே.
யாரா நீ?
தேயா. ஆஹா, பல்லை உடைத்து கையிலே கொடுத்து விடுவேன். நான் சுவாமி.
சுவாமியா?
என்னங்க, நம்ம பையன் ரத்தனம்.
பையனா? மகளே, சாபம் கொடுத்து விடுவேன், கன்னத்தில் போட்டுக்கொள்.
ஏண்டா ரத்தனம், இது என்னடா கோலம்?
டாவா? நான் டா அல்ல, நான் இன்றிலிருந்து ரத்ன சுவாமிகள். கொடுத்து நீங்கள் எப்படி ஒரு நல்லபடியா இருந்து ஒழியுங்கள்.
அடே
அத்தவிடு அத்தவிடு.
இல்ல, சாமி இப்ப எங்க போற மாதிரி?
கால் போன போக்கிலே போகிறேன் மகனே.
பெத்தவனியே மகனே மகனேன்ற.
சும்மா இருங்க. பாவம், இந்த வயசுல அவன் சாமியாரா போறான். என் மனசே கேட்கலீங்க.
கேட்காதுடி, கேட்காது. நீ ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ற. அவன் தான் சாமியாரா வெளியே போறேன்றான், விட வேண்டியது தானே.
வரட்டுமா?
வரட்டுமான்றதை இங்க நின்னு கேளுடா. நைனான்ற முறையில ஒரு நாலு உபதேசம் உனக்கு சொல்றேன்.
என்னன்றப்பா?
காலையில நாஷ்டாவுக்கு எவன் தலையில கைய வச்சு பிஸ்தா சாப்பிடு.
குடுக்கலன்னா
விட்டுடு. நாலு படி ஏறி கெஞ்சி கூத்தாடியாவது பால் பழம் வாங்கி சாப்பிட்டு உடம்ப தேத்திக்கோ. உன்ன மாதிரி சோம்பேறி சாமியாரோட சேர்ந்து கஞ்சா அடிக்காதே, அது உன் உடம்புக்கு ஒத்துக்காது.
நான் எத்தி அடியில நான் புறப்படுறேன்.
சரி, ம்.
அடிக்கடி கடுதாசு போடுறேன்.
ஏண்டா முற்றும் திறந்தவனுக்கு கடு என்ன தாசி என்னடா?
மகளே, உன் வளகாப்புக்கு நிச்சயமாக இந்த சாமி வருவான்.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. ஆ போதும், சீக்கிரம் அம்மாவுக்கு போடு. இங்க. ஆ
குமரன், குமரன்,
ஐயா நீ சாப்பிடுங்க, இது வந்துட்டேன். கமலி குழம்புத்து வாங்க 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 உட்காருங்க.
நீ கள்ள கடத்தல் ஆசாமியை பிடிச்சு கொடுத்த இல்லையா? உன் சேவையை பாராட்டி அரசாங்கம் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்திருக்கு. இந்த அத்தாட்சி பத்திரத்தை கலெக்டர்கிட்ட காமிச்சு உன் பரிசு தொகையை பெற்றுக் கொள்ளலாம்.
ஐயா, எந்த தனிப்பட்ட பரிசுக்காகவும் நான் இந்த காரியத்தை செய்யல. இந்த பரிசு எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி உங்களால் உதவி செய்ய முடியுமா?
என்ன
ஐயா, இந்த குப்பத்து ஜனங்களுக்கு மீன் பிடிக்க சொந்தமா ஒரு படகு கூட இல்லைங்க. இந்த பரிசு பணத்தை முதலா வச்சு மீன் பிடிக்க மோட்டார் படகு வாங்க அரசாங்கத்துக்கு சிபாரிசு செய்தீங்கன்னா ரொம்ப உதவிகரமா இருக்குங்க.
குமரா, உன்னுடைய பெரிய மனசை நான் மனமாற பாராட்டுறேன். என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா செய்யறேன்.
ரொம்ப நன்றிங்க.
இந்த கேஸ உடைக்கலாம், எனக்கு விடுதலை வாங்கி தரலாம், அது பெரிய சாமர்த்தியம் அல்ல. என்ன காட்டி கொடுத்தானே அந்த குமரன், அவனை பழி வாங்க வேணும். அப்பத்தான் எனக்கு மனசு சமாதானமா.
குமரன், அவனை பழி வாங்குறது ஒரு பெரிய காரியம் இல்லை. என் வாழ்க்கையில குறுக்கிற அவனை அடியோடு ஒழிச்சு கட்டுறதா என் முத வேலை. அதை நான் செஞ்சே தீருவேன். கூடி சீக்கிரம் செஞ்சே தீருவேன். மாறி, எந்த காரணத்தை கொண்டு இந்த தடவை
ம், முதல்ல நீதான் சாப்பிடு.
சாப்பிடுங்க.
ஒன்னா கேளு.
நான் சாப்பிட மாட்டேன். நீங்க சாப்பிட்டாதான் சாப்பிடுவேன்.
முடியாது.
ம். ம்.
என்ன மச்சான் வேட்டு சத்தம்?
அது இந்த குருவிக்காரனுங்க கொக்கு சுடுவானுங்க, நீ சோத்தை ஊத்தி போடு.
சரி.
கமலி, நில்லுங்க, அவனை ஒண்ணும் செய்யாதீங்க.
தம்பி, கமலிமாக்கு என்னாச்சு? என்னாச்சு தம்பி?
அவன் சுட்ட குண்டு கமலி உடம்புல பாஞ்சிருச்சு. அதை அடிக்க அடிக்காதீங்க, அவன் மன்னிச்சிருங்க. அயோக்கியர்களால் ஏவிடப்பட்ட கைக்கூலி ஏதோ வயிற்று பொழப்புக்காக இந்த கொடுமையை செஞ்சுட்டான். அவனை விட்டுடுங்க.
ஐயா ஐயா, இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்ச என்ன இந்த சண்டாளனை எவ்வளவு பெரிய மனசோட மன்னிச்சிட்டீங்க ஐயா. ஐயா நீங்க தெய்வம் ஐயா, தெய்வம் ஐயா, தெய்வம்.
ஐயா, இந்தாங்க உங்க பணம்.
மாறி, நான் சொன்ன காரியத்தை நீ செஞ்சு முடிக்கல.
எடுங்க கைய. இதுவரைக்கும் உங்களுக்கு உடந்தையா இருந்து உங்களுக்கு அடிமையா இருந்து நான் செஞ்ச அக்கிரமங்களுக்கும் அநீதிகளுக்கும் இன்னைக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டேன்.
மாறி, என்ன உளற? என் துப்பாக்கியுடைய குண்டு குமருடைய உடலை தொட்டதா இல்லையா?
அவர் உடம்ப தொடல, ஆனா கமலி அம்மா உடம்ப தொலைச்சிருச்சு. இந்த விபரீதம் நடந்ததுக்கு அப்புறம் கூட அந்த குமரன் என்ன மன்னிச்சிருக்காருன்னா அவர் பெருந்தன்மைக்கு முன்னாடி எந்த அயோக்கியனும் மண்டிக்கிட்டு தாங்க தீரணும். நான் மாறிட்டேன். ஆமா, அடியோட புது மனுஷனா மாறிட்டேங்க. ஐயா என்ன மன்னிச்சிருங்க, ஐயா என்ன மன்னிச்சிருங்க.
என்ன மாதிரி என்ன நடந்தது?
ஐயா, உங்க மாப்பிள குமரனை சுட சொல்லி என் கையில துப்பாக்கியை கொடுத்து அனுப்பிச்சாரு. ஆனா குறி தவறி உங்க மக மேல பட்டுச்சியா.
என்ன என் மகன் மேலையா? என் கமலி மேலையா? அட பாவி, என் மகனுக்கு என்ன ஆச்சு?
எல்லாரும் குப்பத்துக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
கடவுளே, என் மகனை காப்பாத்து. ஐயா, இந்தயா இருபது ரூபா பணம் தர்றேன், இந்த காரை கொஞ்சம் தள்ளி விடுயா.
இருபது ரூபா தானே?
ஐம்பது ரூபா தர்றையா.
பத்தாத.
அட நூறு ரூபா தர்றையா, அவசரமா போகணும், தள்ளியா.
உங்க பணம் யாருக்கு ஐயா வேணும்?
இந்தாயா. ஐயா, நான் அவசரமா போகணும்யா, எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன், உங்களுக்கு புண்ணியமா போகுது, கொஞ்சம் காரை தள்ளி விடுங்கய்யா. ஐயா ஐயா. கமலி அம்மா, கமலி அம்மா.
கமலியை நீங்க இப்ப பார்க்க முடியாது.
நீ யார் என்ன தடுக்க?
கமலியோட கணவன்.
என் மகளை பார்க்க எனக்கு உரிமை உண்டு, வழிய விடு.
அந்த உரிமையை அவ உங்களுக்கு கொடுக்க தயாரா இல்லை.
என்ன
கமலி உங்களை பார்க்க விரும்பல, நீங்களும் அவளை பார்க்கறதையும் விரும்பல.
கமலியா அப்படி சொன்னா?
என் கணவரை கொல்ல நடந்த சதியை தடுத்து நிறுத்துற யோக்கியதை அவருக்கு இல்லை. எந்த முகத்தோட என்ன பார்க்க வந்தாருன்னு அவரை கேளுங்கத்தான். அவர் நினைச்சபடி விரும்பியபடி நடந்திருக்க வேண்டியதே வேற. ஆனா என் மாங்கல்ய பலம் நல்ல காலம் அப்படி நடக்கல. அப்படிப்பட்ட கொடூர மனம் படிச்சவங்களை நான் பார்க்க விரும்பல. நிச்சயமா நான் பார்க்க விரும்பல, நான் பார்க்க விரும்பல.
அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாம நடந்து போச்சுமா, என்ன மன்னிச்சிருமா. பெத்த பாசம், அதனாலதாம்மா இவ்வளவு தூரம் நான் ஓடி வந்திருக்கிறேன். நீ இந்த விபத்துல இருந்து பரிபூர்ணமா குணம் அடையணும். அதுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் செலவழிக்க நான் தயாரா இருக்கேம்மா, தயாரா இருக்கேம்மா.
எனக்கு தேவையில்லை. அவர் எனக்காக பரிதாபப்பட வேண்டாம். அவர் பணம் எனக்கு தேவையில்லை.
ஐயா, அவளுக்கு மருத்துவ சிகிச்சை செய்ய எனக்கு சக்தி இருக்கு. அவளுக்கு அன்பு காட்ட, ஆறுதல் கூற ஆயிரம் ஆயிரம் உள்ளங்கள் இங்கே இருக்கு. நீங்க
ஆட்டோ ரிக்ஷா கொண்டு வந்துட்டேனே.
ஐயா, நீங்க தயவுசெய்து ஒதுங்கிருங்க. ஆஸ்பத்திரி கொண்டு போன அவளை பிளீஸ் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
தயவு செய்து விலகுங்க ஐயா.
கொஞ்சம்
நான்
அம்மா,
கமலி அம்மாவுக்கு ஏதோ உயிருக்கு ஆபத்தான். வெளியே கூட அவங்கள பாக்கிறதுக்கு குப்பத்துக்கு போயிருக்காங்க.
கமலி அக்கா, கமலி, இனிமே உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை. தெய்வத்தோட கருணையால நீ பெரிய கண்டத்திலேருந்து தப்பிச்சிட்ட. அக்கா, என் மேல பட்ட குண்டு தப்பி தவறி அவர் மேல பட்டிருந்தா எங்கது என்ன இருக்கும்? அதை நினைச்சாலே என் உடம்பெல்லாம் நடுங்குது.
கமலி, உன்னை பேச வேண்டாம் டாக்டர் சொல்லியிருக்கார்ல, அமைதியா தூங்கு.
அம்மா, சாந்திமா.
என்னப்பா?
சின்னையா உங்களை உடனே புறப்பட்டு வர சொன்னாருமா, ரொம்ப அவசரமா.
அப்பா, கமலிக்கு ஆபரேஷன்ல முடிஞ்சு போச்சு. அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் இங்க சொல்லிருக்காங்க.
அம்மா, என் பொண்ணு தீர்க்காயுசோட இருந்தா அதுவே எனக்கு போதும்.
சாந்தி,
எங்க நீங்க ஏதோ அவசரமா வர சொல்லி கூப்பிட்டீங்களாமே?
ஆமா, இனிமே என்னுடைய அனுமதி இல்லாம நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது.
ஆபத்தான நிலைமையில இருக்கிற கமலிய பார்க்க ஆஸ்பத்திரிக்கு தாங்க போனேன், வேற எங்கேயும் போகல.
அதத்தான் நான் கூடாதுன்னு சொல்றேன்.
மாப்பிள்ள, கமலி அவளோட தங்கப்பா.
ஆனா சாந்தி என் மனைவியாச்சே, புருஷன் சொன்னபடிதானே மனைவி கேட்கணும்.
இதோ பாருங்க, கமலி என் கூட பிறந்தவ. அவளை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிற இந்த நிலைமையில அவளை பார்க்க கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிக்கிறீங்களே, இது நியாயமா?
நியாயமோ அநியாயமோ அத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இன்னைக்கும் தங்க என் விரோதியினுடைய மனைவி. அந்த குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு இனிமே எந்த விதமான தொடர்பு இருக்கக்கூடாது. இது என்னுடைய கட்டளை. இதனை மீறின பயங்கரமான தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். ஜாக்கிரதை.
அப்பா,
Kumaran, உங்க விருப்பப்படியே அரசாங்கம் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த மோட்டார் போட் கொடுத்திருக்காங்க. இதற்கான அதிகார பத்திரங்கள்.
ரொம்ப நன்றிங்க. இனிமே இந்த விசைப்படகு உங்க எல்லோருக்கும் சொந்தம். இந்தாங்க.
குமரா, முதலாளிங்க நமக்கு படம் கொடுக்காம நம்ம வயித்துல அடிச்சப்ப அதை ஒரு சவாலா ஏத்துக்கிட்டு நம்ம கூட்டத்துக்கே ஒரு நல்ல வழியை காட்டி கரை சேர்த்தீங்க. உங்களை நாங்க மறக்க முடியாது. நீங்க நல்லா இருக்கணும்.
முதலாளிகளின் கொட்டத்தை ஒடுக்கிய குமரன், ஏழைகளின் தோழர் குமரன், பாட்டாளியின் நண்பர் குமரன், நியாயத்துக்கு குரல் கொடுத்த குமரன், எங்கள் தலைவர் குமரன்.
மாமா, உடனே கூட புறப்படுங்க. முக்கியமான காரியம் மாமா, உடனே புறப்படுங்க.
நான் எங்கேயும் வரமாட்டேன். என்னை யாரும் வற்புறுத்த வேண்டாம்.
மாமா, இப்படி நீங்க பிடிவாதம் பிடிச்சா என்னையும் உங்க மகளை உயிரோட பார்க்க முடியாது. அப்படி ஒரு ஆபத்து நம்ம குடும்பத்தை சூழ்ந்திருக்கு.
அருண், என்ன சொல்ற?
ஆமா மாமா, இப்ப நீங்க வந்தாதான் அந்த ஆபத்திலிருந்து நம்ம எல்லாரும் தப்பிக்க முடியும். வாங்க மாமா. இப்படி உட்கார். முதல்ல இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடுங்க.
பத்திரமா? இதுல நான் ஏன் கையெழுத்து போடணும்?
ஏன் எதுக்குங்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. உங்களையும் ரொம்ப நேரம் இங்க அடைச்சி வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆகினால இந்த பத்திரத்துல என்ன எழுதி இருக்குன்னு நான் சுருக்கமா சொல்றேன். என் விருப்பத்துக்கு மாறாக என் இரண்டாவது பெண் கமலி வேறொருத்தனை கல்யாணம் செய்துகிட்டதுனால என் சொத்துல எந்த விதமான உரிமையும் அவளுக்கு கிடையாது. நான் சுயமா சம்பாதிச்ச சொத்து பூராவும் என் முதற் பெண் சாந்தியத்தான் சேரும். அந்த சொத்துக்களை அனுபவிக்கவோ விற்கவோ சாந்தியுடைய புருஷன், அதாவது என் முதல் மாப்பிள்ளை அருணுக்கு இதனால எல்லா விதமான உரிமையும் மனப்பூர்வமா அளிக்கிறேன். சரிதானா மாமா?
நான் கையெழுத்து போட முடியாது.
மாமா, கையெழுத்து போடாம நீங்க தப்பிக்கவே முடியாது.
நீ அயோக்கிய, சரியான என் குடும்பத்தை சூழ்ச்சி பண்ணி கெடுக்க பாக்குற. என் உயிரே போனாலும் சரி, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
மாமா,
என்ன மிரட்ட? பத்திரமா கையெழுத்து போடணுமா? கையெழுத்து.
மாமா, பத்திரத்தை கிழிச்சிட்டதுனால என் திட்டத்தை மாத்திக்க நினைச்சா அது உங்க முட்டாதான். போட்டு மாமா, உங்க சொத்து எனக்கு தேவையில்லை. ஆனா கட்ட கட்டியா கருப்பு பணத்தையும் கட்டி கட்டியா தங்கத்தையும் உங்க கோயில்ல மறைச்சு வச்சிருக்கீங்களே, அத என் பங்கு கொதிக்கிறீங்களே?
அருண், என்ன சித்திரவதை பண்ணாலும் சரி, சுட்டு கொன்னாலும் சரி, என்கிட்ட இருந்து சல்லி காசு வாங்க முடியாது.
முடியும் மாமா, நிச்சயமா முடியும். அதை இப்பவே இந்த நிமிஷமே நிரூபிச்சு காட்டுறேன்.
Kamali, அக்கா. கமலி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சௌக்கியமா இருக்கியா?
ஆமாக்கா. ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு இல்ல? இன்னைக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. வாக்கா போலாம்.
சீக்கிரம் சீக்கிரம்.
குமரா, பெரிய ஐயாவுடைய மாப்பிள அருண் அவரை பிடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. அவர் உயிருக்கே ஆபத்து வரும் போல இருக்கு. நீதான் அவரை காப்பாத்தி ஆகணும்பா.
கமலி, தாப்பாளை யாரோ உடைச்சிருக்காங்களே. ஆமா. அப்பா, நீங்களா?
உள்ள யாரும் நுழையக்கூடாது. நானே தான். நீங்க ரெண்டு பேரும் வந்த சுவடு தெரியாம கோவிலை விட்டு வெளியே போயிடுங்க.
அத்தா,
ஏய்
இது என்னது அக்கிரமம்? ஏன் அம்மனோட பீட்டத்தை உடைக்கிறீங்க?
சாந்தி, நான் ஏன் உடைக்கிறேன், எதுக்காக உடைக்கிறேங்கிற காரணம் உனக்கு தேவையில்லை. மரியாதையா இந்த இடத்தை விட்டு போயிடு.
அத்தா, புனிதமான கர்ப்ப கிரகத்துக்குள்ள புகுந்து அம்மனோட சிலையே உடைக்க முயற்சி பண்றீங்களே, இது உங்களுக்கு என்ன?
நான் இந்த கோயிலை உடைப்பேன், சிலையை உடைப்பேன். அதை கேட்க நீயா?
எங்க அப்பா கட்டின கோயில் இது.
எங்க குடும்பத்தோட குலதெய்வம் இந்த அம்மன். அத்தா, மரியாதையா வெளியே வாங்க.
முடியாது. என் காரியம் முடிஞ்ச பிறகு நான் வெளியே வருவேன்.
அத்தா, வேண்டாம்.
ஏய் கமலி, ஏய்
முடியாது, முடியாது,
வேண்டாம் உங்களுக்கு புண்ணியமா போகும்.
சாந்தி,
முடியாது.
ஏய்
வேண்டாம், விட்டுடுங்க அத்தா.
வேண்டாம், விடுங்க. விடுங்க.